சரி, இந்த இடத்துல பாருங்க, மிகப்பெரிய அளவில் இந்த ஜாதகர் ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு ராகு தசையில. இப்ப இந்த இடத்துல பாருங்க, லக்னாதிபதி சனி சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடாது. லக்னாதிபதி உச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட சூரியனோட அஸ்தமனம் அடைந்து சூரியன் நீச்ச சூரியனோடு எப்பெல்லாம் சூரியனோடு சனி சேருகிறாரோ அந்த இடத்துல அவர் உதவாக்கரையாக மாறிவிடுகிறார் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போறோம். சூரியனுக்கு நேரெதிரே இருக்கும் போது சூரியனோடு சேர்ந்திருக்கும் பொழுது அந்த இடத்துல சனி உதவாக்கரையாக கடுமையான பாபராக மாறிவிடுகிறார். இது எந்த மூல நூல்லையும் இல்லை. ஆனா என்னுடைய இந்த சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டை புரிஞ்சுக்கக்கூடியவர்கள் மிக தெளிவாக இதுல பலன் சொல்லலாம். சனி தசை, சூரியன் பார்க்கப்பட்ட சனி தசை கெட்டு போச்சுங்க சுத்தமா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். சனி தசை வேலை செய்யாது. சனி தசை வேலை செய்யாதுன்னு சொல்றதுக்கு கூட உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால், சனி தசை நடந்து முடிந்திருந்தால், ஐயா சனி தசையில நீ படாத பாடுபட்டையா ஆமான்னுவர். இருளுக்கும் ஒளிக்கும் இருக்கக்கூடிய அந்த சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள், இருளும் ஒளியும் நேருக்கு நேராக சந்திச்சுக்க கூடாது. சூரிய சனி இணைந்தோ பார்த்தோ இருந்தார்களே ஆனால் சூரிய தசையும் அவுட்டு, சனி தசையும் அவுட்டு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, சனி லக்னாதிபதியாகி சுத்தமா கர்ண கடூரமான பார்வைன்னு சொல்லுவன்ல, தன்னுடைய கர்ண கடூரமான பார்வையை ராகுவோடு செலுத்த, ராகு ஏற்கனவே செவ்வாயோடு இருக்க, ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் நீச்சனாக, லக்னாதிபதி அடிபட்டு போன நிலைமையில 1 5 9 கரெக்டா வந்துருவேன். ஐந்தாம் இடத்துல இந்த பாருங்க, ஐந்தாம் அதிபதியாகிய புதன் அப்படி ஒன்று நல்லாக இல்லை. 4 9ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் அங்கே பலவீனமாக இருக்கிறார். ஆக இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி கெட்டு போனார்.